இப்போ மேசம் அஞ்சாம் பாவமாக மாறும்போது என்ன பலன் தரும்? இந்த மேசம் அஞ்சாம் பாவமாக வரும்பொழுது இவங்க குடும்பத்தில் கண்டிப்பாக ஒரு ஆண் வாரிசு இருக்கும். அதே போல் இவங்களுக்கு பூர்வீக சொத்து அப்படிங்கிறது பயன் தராத ஒரு விஷயமா மாறிடும். காதல் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவம். இந்த மேசம் அஞ்சாம் பாவமாக வரும்போது காதல் மட்டும் இருக்கும். இந்த காதல் கல்யாணம் வரைக்கும் போகுமா அப்படின்னா அது சந்தேகம்தான். கிரகநிலைகள் நல்ல நிலையில் அமைஞ்சிச்சு அப்படின்னா இவங்களுடைய காதல் திருமணம் வரைக்கும் போகும். இவங்களுடைய ஃபேமிலியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மனநிலை சார்ந்து பிரச்சனைகள் உடையவர் இருப்பாங்க. அஞ்சாம் பாவம் உயர்கல்வி. அப்போ இவங்களுடைய உயர்கல்வியில் ஒரு தடை தாமதம் இருக்கும். அதை தாண்டி ஒரு வரப்போ தான் உயர்கல்வியில் சக்ஸஸ் பண்ண முடியும். அஞ்சாம் பாவம் மேசமாக இருக்கிறதுனால குலதெய்வத்தினுடைய அருள் இவர்களுக்கு கிடைக்கும். குலதெய்வம் இவங்கக்கிட்ட கனவுல பேசக்கூட செய்யும். ஐந்தாம் பாவம் தான் தாத்தா. இவங்க தாத்தா ஊர்லேயே புகழ்பெற்ற ஒரு நபராக இருப்பார். இவர்களுடைய குழந்தைகள் நல்ல பேர் புகழ் அந்தஸ்து நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா சூரியன் இந்த ராசியில் உச்ச.